அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மனித உடல் இருக்கு இல்லையா, இது நிலை இல்லாது, இந்த நிலையில்லாத உடலை வச்சுட்டு நம்ம இதுக்காக எவ்வளவோ போராடிட்டு இருக்கிறோம். இதை சொல்ல வருகிற விவேக சிந்தாமணி சில உதாரணங்களை சொல்லி ரொம்ப அழகா சொல்லுது. மலரோட அரும்பு இருக்கு இல்லையா, அது கோணலா போறதுனால எந்த பிரச்சனையும் இல்ல, அது மனம் வீசிட்டே இருக்கும். கரும்பு இருக்கு இல்லையா, அது நேரம் இல்லாம கோணலா போறதுனால பாகு வெள்ளம் காய்ச்ச முடியாம போயிரும். ஆனா இல்ல, அது கிடைக்கும். இரும்பு இருக்கு இல்லையா, அது கோணலா போயிட்டா கூட அதை அடிச்சு வளைச்சு சங்கிலியாவோ அங்குசமாவோ பண்ணி யானையை கூட வெல்ல முடியும். ஆனா மனிதனுடைய நரம்பு கோணலா போயிட்டா எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லுது. அரும்பு கோணிடில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என்ன செய்யலாம். இப்ப இந்த நரம்பு கோணலா போயிடுச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. இந்த உடம்பு, இந்த உயிர் நல்லா இருக்கும் போதே நல்ல அறங்களை செய்து நல்லவற்றை செய்து நாம் ஒரு நல்ல மனிதராக நல்ல வண்ணம் வாழ நாமும் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.